ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்காவது நீங்கள் உங்கள் மொபைல் நெட் ஆன் பண்ணும்போது இந்த சின்ன பாக்ஸை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களான்னு கேட்ட உடனே உடனே போய் பார்க்க போயிடாதீங்க. ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு போய் பாருங்கள். ஒரு சில மொபைலில் எல்டிஇன்னு இருக்கும், லைட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில மொபைலில் வோல்ட்டுன்னு இருக்கும், விஓஎல்டிஇன்னு இருக்கும். இதெல்லாம் பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மொபைல் நெட்ஒர்க்கை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கணும். மொபைல் நெட்ஒர்க்கை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து அனலாக் கம்யூனிகேஷனில் நம்ம மொபைல் யூஸ் பண்ணோம். ரெண்டாவது டூ ஜி, த்ரீ ஜி, அதுக்கப்புறம் ஃபோர் ஜி. ஃபோர் ஜிலே லைட்டுன்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோர் ஜி வோல்ட்டுன்னு கொண்டு வந்தாங்க. இப்போ ஃபைவ் ஜி வந்துருச்சு நம்ம இதில். நம்ம நிறைய பேர் இப்போ ஃபோர் ஜி கம்யூனிகேஷன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஃபோர் ஜியில் நிறைய பேருக்கு வந்து ஃபோன் பேசும்போது நெட்டை யூஸ் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அப்படி பிரச்சனை இருக்கிறதுக்கு காரணம் உங்களோட மொபைலில் வந்து லைட்டுங்கிற ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா உங்களோட இதில் வந்து நெட்டு யூஸ் பண்ண முடியாது ஃபோன் பேசும்போது. இந்த இதை வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது தான் வோல்ட்டுங்கிற ஆப்ஷன். அப்படின்னா voice over long term evolution சொல்லி சொல்லுவாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த இது என்ன ஃபோன் பேசும்போது நெட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அப்டேட் பண்ணி ஃபோர் ஜியில் அப்டேட் பண்ணி கொண்டு வந்தது தான் இந்த வோல்ட்டுங்கிறது. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா விஓஎன்ஆருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். விஓஎன்ஆர் அப்படின்னு என்ன? வாய்ஸ் ஓவர் நியூ ரேடியோன்னு அர்த்தம். வாய்ஸ் ஓவர் நியூ ரேடியோ அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஃபைவ் ஜி ஃபோன்ஸ்லாம் வந்துருச்சு. இப்போ ஃபைவ் ஜி ஃபோனில் வந்து நம்ம வந்து இப்போ நெட்டு யூஸ் பண்ணும்போது வந்து நமக்கு வந்து ஃபைவ் ஜி ஸ்பீடு கிடைக்கும். ஆனால் ஃபோன் பேசும்போது வந்து நமக்கு வந்து ஃபோர் ஜி வோல்ட்டாக மாறிடும். ஏன் ஃபோர் ஜி வோல்ட்டாக மாறுது? ஸோ நம்ம ஃபோர் ஜி லைட் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நெட்டு கிடைக்காத என்ன பிரச்சனை இருந்துச்சோ அதே மாதிரி ஃபைவ் ஜி யூஸ் பண்ணும்போது ஃபோன் பேசுகிற டைமில் வந்து நமக்கு ஃபைவ் ஜி நெட் ஸ்பீடை வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதோட அப்கிரேட் ஆப்ஷன். ஸோ சீக்கிரமே உங்களோட கால் வந்து கனெக்ட் ஆகிரும் விஓஎன்ஆர் டைப்பில். இப்போதைக்கு வந்து jio ஃபோனில், jio சிம்மில் இவங்க jio company தான் இப்போ இதை வந்து நம்ம வந்து விஓஎன்ஆர் கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த விஓஎன்ஆர் கான்செப்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஃபைவ் ஜி ஸ்பீட்லேயே வாய்ஸ் கிளாரிட்டியும் நம்ம ஹெச்டி வீடியோ காலிங்லேயும் அதே நேரத்தில் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே நெட்டு ஃபைவ் ஜி ஸ்பீட்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். என்னோட மொபைலில் இப்போ விஓஎன்ஆர் அப்டேட் வந்துருச்சு. இப்படி படிப்படியாக ஒவ்வொரு மொபைலுக்கும் அந்த அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இதே மாதிரி வந்து மற்ற அதர் கம்யூனிகேஷன்ஸும் இந்த மாதிரி விஓஎன்ஆர் அப்டேட் வந்து கொடுக்குறாங்களா, யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த விஓஎன்ஆர் கான்செப்ட்டு, அதே நேரத்தில் வோல்ட் கான்செப்ட்டு, இந்த மாதிரி டைமில் வந்து இப்போ வந்து ஃபோர் ஜி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபோர் ஜி லைட்டாக மாறும்போது நெட்டு கட் ஆகுது. ஃபைவ் ஜிலையும் அதே மாதிரி ஃபைவ் ஜி யூஸ் பண்ணும்போது வந்து ஃபோன் பேசுகிற டைமில் உங்களுக்கு வந்து ஃபோர் ஜி வோல்ட்டாக மாறிடுது. இந்த மாதிரி டைமில் வந்து உங்களோட பேட்டரி கன்சம்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்குது. அதனால பேட்டரி வந்து சீக்கிரம் டிஸ்சார்ஜ் ஆயிடுது. இப்போ இந்த விஓஎன்ஆர் கான்செப்ட் வரும்போது வந்து உங்களுக்கு ஃபைவ் ஜிலேயே வந்து உங்களுக்கு வந்து மொபைலும் இன்டர்நெட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் உங்கள் பேட்டரி லைஃபும் கொஞ்சம் வந்து பாதுகாக்கப்படும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மொபைல் ஃபோன் வாங்கும்போது வோல்ட் ஆப்ஷன் இருக்கிற மொபைலாக வாங்குங்க. ஃபோர் ஜி மொபைலாக இருந்தால் ஃபைவ் ஜி மொபைலில் ஆட்டோமேட்டிக்காக எல்லா பேண்ட்ஸும் சப்போர்ட் ஆகுற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இப்போ மொபைல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வாங்க. ரேட் கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபோர் ஜி நெட்டு தான் அப்படின்னு சொல்லி நம்மளை நிறைய பேர் நம்பி ஏமாத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லாம் நீங்கள் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. யார் யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்காம இருக்கிறாங்களோ அவங்களும் வீடியோ பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்களுக்கு டெக்னாலஜி ரிலேட்டடாகவோ இல்லை வேறு எதுவும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது, அது சம்மந்தமாக வீடியோ போடணும், அதை பற்றின உங்களுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட கேள்விகளை கேளுங்க. அதுக்கான பதில் தர மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நன்றி.